ஆ ஓகே.
அரவ துஜதானிஷ்டம்
அம்மா
டேய் டேய் ஆடா
ஐயோ
ஐயோ ஐயோ, துரியோதன மகாராஜா நல்லா தான் இருந்தா திடீர்னு செத்து விட்டாராமே.
டேய், அட பாவி, அவன் தான் மாறல அடிக்கிறான், நீ எதுக்கு இது வர சொல்ற?
ஏய் என்ன வார்த்தை பாரியா?
டேய் என்ன உனக்கு அறிவு இல்லை கொஞ்சமாவது?
அண்ணா, வார்த்தையால சொன்னா என்ன வார்த்தை தவறிடுமோ?
ம்
அப்பேற்பட்ட பெரிய வந்திருக்காரே, பெரிய ராஜாவுக்கு சித்தப்பா.
ம்
அப்படி என்று வாயால உரைத்து
ம்
ஆ
சொன்னா போதாது.
கரத்தாலே மார் மேல தட்டி திடப்படுத்தி உறுதியாக
ஆ
திடமா எப்படி
அரவ துஜதானிஷ்டம் ஆனான மாதா கஷ்டம் அரவ துஜதானிஷ்டம்.
இஷ்டம்
மகாராஜா, ஆ
காவல்காரா பாத்தியா?
கரெக்டா சொல்லிட்டான் பாரு என் தம்பி.
அதாவது யார் வீட்டுல ஒரு பணம் விழுந்து போச்சுன்னா
ம் ஐயோ டேய் டேய் டேய், நான் கல்யாண விஷயம் பேச சொல்ல.
டேய் டேய் டேய், தவறான வார்த்தை சொல்லாதப்பா.
இது இருங்க, ஒன்றே ஆச்சு அந்த சாவுக்கு அழகு வராது.
ம் ம்
கூட யாராவது ஒரு ஜாயின் பண்ணின்னு ஒரு கையோட கை வச்சிங்கன்னா தான் அது ஒரு பொருத்தமாக இருக்கும்.
ஒத்த மாராட்சா ஊருக்கு உதவாது, ரெட்டை மாராட்சாக்கா நீ எதிர்.
ஆ அதனால அதனால தான் கூட உத உதவி கொடுத்துங்கிறேன்.
அவன் ஏன் என்ன சொல்றான்?
ஆ
அறவ துஜதா நிஷ்டம், ஆனால் நமக்கு அதிர்ஷ்டம், ஒருவருக்கு இல்லை நஷ்டம்.
ஆ ஆ ஆகையால் எனக்கு கஷ்டம், எனக்கு நஷ்டம்.
உண்டு வந்தது எனக்கு நஷ்டம். டேய்
யா யாருக்கு எனக்கு இஷ்டம்?
ஆ அவருக்கு கஷ்டம், எனக்கு நஷ்டம்.
என் தம்பிங்க.
டேய், உனக்கு இல்ல சக்கரவர்த்தியாரே,
ம்
டேய் டேய்
பெண் கொடுப்பதா இவருக்கு.
அடுத்துட்டார் பலராம் சகோதரி தம்பின்னு தரக்குறை பேசக்கூடாது.
நீ என்ன வாட்டு மாச்சிடுவ தெரியுமா?
ஒண்ணு ஒண்ணு ஏய் ஏய் நீ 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 நீ
நீ என்ன வாட்டு மாச்சிடுவ?
என்னடா என்னடா அடிக்க மாட்டான்?
இல்ல, நீ என்ன பெற்றிருக்காரமா என்ன?
ஆ
என்ன பெற்றிருக்காரமா என்ன பேசியிருந்தா தனியா?
இப்போதைக்கு நான் தான் உங்க குடும்பத்தில் பெருத்துக்காரன்.
டேய்,
அண்ணா
ஒருவருக்கு இல்லை நஷ்டம், உண்டான எனக்கு வந்தது கஷ்டம் சொன்னியா?
ஆனா அப்படிதான் சொல்லிட்டான் அண்ணா.
நான் சொன்னேன்
ஆ இப்போ யார் கையில யார் கையில?
அப்படியே
அண்ணன் அண்ணன் தம்பின்னா எங்களை மாதிரி இருக்க முடியாதுடா.
சரி, நான் தம்பிகளும்
ஒரு வார்த்தை சொன்ன உடனே எப்படி கீழே குஞ்சாம் பாரு.
ஆ
உன் தம்பிமா இருக்கிறாங்களா பாத்தியா?
அதை புளிய மரத்தாண்ட விட்டாங்களே.
இப்போ மறுபடியும் என்ன புளிய மாறு ம்
சரி, இப்போ யார் கல்யாணம்? யார் கல்யாணம்?
யாரு கல்யாணமா? என்ன மகாபாரதமா சொல்லிங்க இருந்தாங்க. முன்னேறத்துலேருந்து தங்கச்சி சுபத்திரி அம்மாவுக்கும் துரியோதன மகாராஜாவுக்கு பெண்ணு கொடுக்கணும்னு ஒப்புதாவளை மாற்று மாற்று.
இல்லை இல்லை, மறந்துட்டேன்ப்பா மறந்துட்டேன்ப்பா.
என்ன நீ என்ன வாட்டமா மறப்ப?
நம்ம தங்கச்சி சுபத்திரிக்குப்பா.
ஆ தங்க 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 சுபத்திரி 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 கல்யாணம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
சுபத்திரியை துரியோதன மகாராஜா கொடுப்பதாக தாம்பலம் மாத்திர பிறகு வேற யாராவது கொடுப்பதாக பெண் கேட்டா அதை மாற்றி பேசுனா கஷ்டம் வருமா இஷ்டம் வருமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கஷ்டம்தான் வரும்.
கஷ்டம் தான் வரும்.
அதான் கஷ்டம் வரும்.
அப்படியா?
அப்படியா?
ஏங்க
உனக்கு கஷ்டம்.
டேய் பெண்ணு இப்போ நம்ம வீட்டில் பெண்ணுக்குது
அதாவது
ஆமாம்.
தெரிஞ்சு இந்த ஐயா வந்திருக்காரு.
ஆ ஆமாம் ஆமாம்.
வேறு யாரும் அரசர்கள் தெரிஞ்சு வந்தாங்கன்னா இவருக்கு கொடுக்குறதா அவங்க கொடுக்குறதா?
ஆ ஆ அதில் எப்படி மார்க் கொடுத்துட்டோம்.
தாம்பளை மாற்றி ஆச்சு விதுராழ்வார்க்கு, உங்களுக்கு இல்லை கஷ்டம்.
ஏன் ஏன் ஆ எனக்கு நஷ்டம் ஏன் சொன்ன தெரியுமா?
ம் ம்
குழந்தைக்கு கல்யாணம் ஆக போகுது, அதுக்கு மொய் எழுதணுமா இல்லையா?
ஆமாம்,
எப்படியோ பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் எழுதணும்.
பத்து பைசா இருபது பைசா விடாது அந்த நாள்.
அப்போ ஆதியெல்லாம் செல்லி என்ன?
ஆமாம்.
ஆ ஆ ஆ ஒரு நாள் ரெண்டு நாள், ஆ ஒரு நாள் ரெண்டு நாள் மூன்றரை நாள் நாலரை அப்படி சொல்லுவாங்களே, அரை நாள் தானே கணக்கு.
ஆ இப்போல்லாம் பத்தாயிரம் இருபதாயிரம்டா. ஆ அந்த காலம் அந்த காலம். ஆமாம்
அதில் அரை நாள் ஒரு நாள் எழுதணுமா இல்லையா கல்யாணத்துக்கு?
ஆமாம், அது உங்களுக்கு நஷ்டம் வருது.
ஆ நஷ்டம் வருது. ஆனால் கல்யாணத்துக்கு மட்டும் நாங்கள் ஐம்பது பேர் ஒரு சாப்பாடு, ஐம்பது பேர்.
எழுதி தரணுமோ வரணும், சாப்பாட்டு வரது ஒன்பது பேர்.
ஆ ஆ ஆ
நீ சாப்பிட்டு போ, மொழியே வேண்டாம்டாப்பா.
வாங்க சக்கரவர்த்தியாரே பகவான் ஐயா வாங்க. சரி போனதெல்லாம் போட்டோம். நீங்க இருவரும் இருக்கீங்க, ஒப்பு தாமலம் கொடுக்க என்ன சொல்றீங்க?
அண்ணா கேளுங்க, அண்ணா சொன்னா சரிதான்.
ஒப்பு தாமலம்
டேய் டேய் கண்ணா வா, தாம்பலம் கேட்குறாரு.
சைலண்ட் சைலண்ட். ஆ சொல்லுங்க ஐயா. ஆ சாம்பல் வாங்கி வந்தியா, வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்தியா இல்லையா?
தாம்பலம் யார் வையாமா?
யார் வாங்க அண்ணா?
நீங்கள் தான் வாங்கி, பெண்காக வந்தால் நீங்கள் தானே?
ஆடாடா காவல்காரா வந்த அவசரம் ஒரு கையோட வந்துட்டேனாப்பா.
ஆ ஆ வெத்தலை பாக்கு வாங்க போய்ஸ் இல்லை, இவங்களாம் வந்துட்டாங்க வெத்தலை பாக்கு.
ஒரு கை வந்தால் ஒரு கை தான் போகணும்.
டேய் டேய் ஆ டேய் ஏ குழந்தை
வெறுங்கையா தானே வந்த, வெறுங்கையா போ.
டேய் தம்பி தாம்பலம் யார
அதெல்லாம் சொல்லாதப்பா.
போ வாங்கி வந்துட்டுப்பா,
கொடுக்கலாமா?
ஆ சொல்லலாம் சொல்லலாம் சொல்லலாம்.
ஆ
வெத்தலை பாக்கு வாங்கிட்ட போய்
எப்படி சொல்லலாம்?
வாங்கியா
வாயாட்டா.
சக்கரவர்த்தியார
இரு மகாராஜா. எப்போ நல்லா ராசியாக கவுரு இல்லாதவங்களா வெத்தலை பாக்கு கொடுங்கம்மா.
எது கழுத்து கையில் பின்னாடி.
குழந்தை குழந்தை
வெள்ளிக்கிழமை போனால் குழந்தை, சனிக்கிழமை கைட்டு ஆளில் மாட்டிட்டு சனிக்கிழமை சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடணும்.
வா, உன்ன மாதிரி ஆள்
நான் உன்னை
டேய்
இல்லை.
என்னதான் கேட்கறது தெரியல.
தாலி பிடிச்சி
தாலி பிச்சு கொடுக்க மாட்டாங்க.
அது அப்போவாப்பா?
வெள்ளிக்கிழமை திருமணம் செய்து போவேனாக்கா சனிக்கிழமை வந்து
இப்போ அப்பயே தான் மூணாம் மாசம்லாம் கிடையாது, அப்பயே மறுநாள் மூணாம் நாள்.
ஆ இல்லை மூணா நாள் பண்றியா? சரி அப்படிதான் கிட்ட விடு.
ஆ
அது மாதிரி சொல்லுப்பா, தெளிவா சொல்லுப்பா. சரி சரி. ஆ
உங்கள் விருப்பப்படியே நாங்கள் ஒரு பாடோ இருவரும் பெரிய சங்கதி என்ன?
சந்தோஷம். பகவான் அண்ணா
உங்க விருப்ப பிரகாரமே நாங்க தம்பிங்க.
என்னக்கா அண்ணா சொன்னாங்களா?
நீங்க என்ன சும்மா இருக்கிறீங்க? பெரியவர் சொன்னா போதுமா? நீங்க சொல்லுங்க.
நான் சொல்லுமா?
ஆ சொல்லுப்பா.
ஆமா ஒரு பண்ண. ஆ
விருப்பப்படியே நாங்கள் ஒரு
வேறு சங்கதி
காவல்காரா பாத்தியா?
வெக்கமான சூடு சொர்ணம் இல்லாம வித்து தொடுற மண்ணா
யாரா?
சொல்றாரு என்ன பில் விட்டுற மண்ணா.
நான் வெக்கத்தை விட்டு வந்துக்கிறேன், வெக்கத்தை விட்டு வந்துக்கிறேன்.
ஆமா, பெண்காக வந்த சூடு சொர்ணம் நல்ல பிள்ளைக்கு போனா வெக்க இல்லாம போலாம்.
சக்கரவர்த்தியார் என்னை பற்றி பெருமையாக உரைத்தார்.
ஆ ஆ விருப்பப்படியே நாங்கள் இருவர் ஒருவரும் வேற சங்கதி என்ன?
அவர் சொன்ன வார்த்தை அப்படியா?
வெக்கத்து விட்டு வெக்கத்து விட்டு மானத்து விட்டு
பெண்ணு கொடுக்குற மாதிரி இல்ல. அப்போ பெண்ணு கொடுக்குற மாதிரி இல்ல. டேய், இந்த பெண்ணே வேணாம்.
இதே உங்க வீட்டுல கர்மாந்திரம் இருக்கு, பாசி போட்டு
டேய் டேய் சீ தரித்திரம் முடிச்சவனே, என்ன வார்த்தை நீ பேசுறப்பா?
தோ தோ தோ
எப்பா டேய், இவங்க இவங்க கிரகத்துல பெண்ணை எடுக்க வேணாம்னு நினைக்கிறேன் நான்.
ஆ ஆ ஆ ஆ மரியாதையாக போயிடலான்ற நான்.
போயிடலாமா?
ஆ
டேய், பெண்ணு எடுக்காம போனா எப்படி நல்லா இருக்குமாப்பா? ஏன்பா உனக்கு தெரிஞ்ச இடம் என்னன்னு சொல்லலாம்ப்பா.
அவர் வேற எங்கள் வீட்டில் இருக்குது
நான் வேலையை வேணாம், வேலையை வேணாம், நான் வேலையை வேணாம், நான் சேர்க்குறேன்.
ம்,
ஏரில் மாணிக்கம் பொண்ணு இருக்குது.
ஏய், இருள மாணிக்கம் பொண்ணா ஓனர் துரியோதன மகாராஜாவுக்கு
துரியோதனுக்கு எல்லாம் பொண்ணாப்பா கட்டுறது.
சீர்வரிசை ரெண்டே ரெண்டு தான் கொடுப்பாங்க.
என்னது
ஊது பல ஒரு கட்டா பேரு.
நிறையா பேர்
ஊது பல்லாவும் ஒரு கேட்ட பாரியா சொல்றான் பாரியா.
இப்போ ஈரல முட்டை என்ன கையை கொடுப்பாங்க?
டேய், நேத்துக்கு அதை எடுத்து போறாங்க. டேய் டேய், நேத்துக்கு எடுத்து போறாங்க அதை.
ஆ ஈரல மூட்டையில் என்ன கொடுப்பாங்க? அவன் நம்ம வீட்டுக்கு எலிக்கடிக்க பஞ்சு வர தெரியுமா?
ஐயோ, நேத்துக்கு எடுத்து போறாங்க அதை.
ஆ
சித்தால் பார்த்துட்டு
என்ன மகனுக்கு
ஏன்னா அவர் போய் துரியோதன மகாராஜா அந்த எலியை எடுத்துட்டு ஊது பழம்
ஐயோ, டேய் டேய், சீ
ஊதுவாரு. உங்க வீட்டு அம்மா கடப்பார பக்கத்துல குத்தி மேல தூக்குவாங்க இந்த அம்மா.
அப்பா இது டேய்,
என்னடா மனசு?
ஊது பல்லவன் கெட்ட பாரியம். சீ தரித்திரம் முடிச்சவனே.
ஏய் தம்பி, ஏய் நான் என்ன சொன்னேன், என்ன சொன்னேன்?
அண்ணா நான் ஒன்று பண்ணலாம்
அவரை பற்றி புகழ்ந்து வேட்கையுடன் பெண் கேட்க வந்த வீர வில்வித்திர மன்னா, உங்கள் விருப்பப்படியே நாங்கள் ஒருப்பட்டோம் அப்படின்னு நான் சொன்னேன். நீ வெக்கமில்லாம சொன்னா?
இருவரும்
அண்ணா. அவனி ஐம்பத்தாறு தேசத்தை அடக்கி ஆளக்கூடியவன் பெரிய ராஜா துரியோதன மகாராஜா.
ஆமா
அவர் நினைச்சா எத்தனையோ பணக்காரர்கிட்ட பண்ணி கட்டலாம்.
ஆமா
ம் ஆ
ஆனா அப்பேற்பட்ட பணக்காரரு
ஆ
ஆ
அவருடைய சித்தப்பா இப்பேற்பட்ட வயதானவர் அந்த பணக்கார வீட்டை விட்டு இந்த ஏழை குடியை தேடி வெக்கத்தை விட்டு மாத்து விட்டு
ஆ ஆ ம் ஆமா ம்
அடே
அடி ஆ ஆ
இழத்து விட்டு பெண்ணுக்கு வந்தீங்களே,
ஆமா
ஆ
என்ன உள்ளம்,
ஆமா
ஆ ஐயோ ஐயோ,
என்ன மனசு, என்ன எண்ணம்.
ஆமா.
உனக்கும் ஊருக்கு ஊருக்கு பையனு கோயில் கட்டுறாங்க பாரு, மாற்றி மாற்றி பேசிக்கின்னு.
ஏய் என்னடா
டேய், பகவான் உரைத்தார்.
பாரு பாரியா பெருமையா?
ஐயா நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ
அது எப்படிங்க சொல்லுங்க நீங்க.
ஆ
தற்கடலால் தூரி யோதனனுக்கெங்கள் தங்கையை தந்திட்டோமே.
தங்கையை தான் இல்லை சம்மதமே,
ஆ
சம்மதமே.
இல்லை சம்மதமே, மன அவ்விதமே, இங்கு சமரசமும் விடவே.
டேய், சக்கரவர்த்தியார் என்ன சொன்னார்?
ஆ என்ன சொல்ற சொல்லு.
தாட்கடால் துரியோதனைக்கு தங்கள் தங்கையை தந்துட்டோம் என்று உரைக்கிறார்.
ஆ ஆ அவரு என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொல்றாரு?
மாத்தான்றாரு.
இல்லை சம்மதமே
இல்லை சம்மந்தம்னா இல்லை பெண் இல்லை உனக்கு, உங்க பிள்ளை கிடையாது அப்படின்றாரு.
கிடையாது நான் சொன்னாங்க. யோ,
என்கிட்ட கேளுங்க, நான் சொல்றேன். என்ன என்ன சம்மதி?
எப்ப நீங்க வந்து பெண் இல்லைன்னு சொன்னீங்க, நாங்க இருக்கியா?
ஐயா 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 வீமராஜா சம்மதி, ஏ சம்மதி,
போயா போயா போயா
ஓ சாமூஜே, ஓ சாமூஜே,
ஐயா சம்மதி,
ஏய்
போயா போயா.
ஓ சாமூஜே.
ஏய்
கூப்பிடுறான் பேர் வைக்கிறாங்க சாவு மூஞ்சி சாவு மூஞ்சி.
டேய் மகட, டேய் மகட, டேய் சம்மந்தி,
நீ தானே சொன்ன சா சாவு மூஞ்சி. ஆ எனக்கு தெரியாது, எனக்கு மொட்டை ஆகுங்க.
ஏன்பா அவர் கோச்சு போறாரு?
ஆ
எங்க சம்மந்திங்க வாங்க, இங்க வாங்க.
இல்ல சம்மதி எப்படிங்க சொல்றீங்க? ஏய் ஏய் எங்கடா ரதம் ரதம் எங்க?
சரி இப்போ
குதிரை பில்லுமே போய்க்குது,
ஆ
சரி இப்போ எதுக்காக வந்துக்கிறீங்க?
கொஞ்ச நேரம் ஆகும் வரத்துக்கு.
பெண் கேட்டு தானே வந்திருக்கேன் ஐயா.
பெண் கேட்டு என்ன கேட்குறீங்க?
ஒப்புதாமலா?
தாமரை வாங்கிட்டு போறீங்க. தாமரை வாங்கி போன பிறகு வேறு யாராவது பெண் கேட்டு தாமரை கேட்டா கொடுத்தா இல்லைன்றதா?
ம் ம் இல்லைன்னு தான் சொல்லலாம்.
அதான் இல்லை, எதா இல்லை, இதான் இல்லை.
அதான் மொத்தமா இல்லை.
சரி.